மழைக்காலம் வந்துட்டாலே ஜுரம்தான். வீட்டுக்கு ஒருத்தருக்கு கண்டிப்பாக ஜுரம் வந்துடும். ஜுரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த மழை காலம், பனிக்காலம், இன்ஃப்ளூயன்சா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறது. இந்த மெட்ரோ சிட்டிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, லைக் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, இந்த மாதிரி இடங்கள்ல அதிக அளவில் காணப்படுது dengue ஜுரம். இந்த dengue ஜுரமே நம்மளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் என்ன சொல்லுதுன்னா, ஸ்கூலுக்கு போகிற வயதினர்கள், அதாவது ஒரு பத்துலேருந்து இருபது வயசுக்குள்ள, பிறகு ஆஃபீஸ் போகிறாங்க இல்லையா, இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசு, இந்த ரெண்டு வயது குறிப்பிட்டவர்களுக்கு அதிக அளவில் dengue தாக்குது. இதுக்கு காரணமும் இருக்குது. ஏன்னா இவங்க அதிக நேரம் வீட்டை விட்டு வெளியில் இருக்கிறாங்க டே டைமில். அண்ட் dengue ஜுரம் பார்த்தீங்கன்னா அந்த கொசு, இந்த டெங்குவை பரப்பக்கூடிய கொசு வந்து டே டைமில் கடிக்கிற கொசுக்கள்னால தான் dengue ஸ்ப்ரெட் ஆகிறது ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நம்ம டே டைமில் ஸ்கூல் என்வாயர்மெண்ட்லையும் சரி, நம்ம ஒர்க் பண்ணுற என்வாயர்மெண்ட்லையும் நம்ம கொசுக்கடி இல்லாமல் இருக்கான்னு முதல்ல உறுதிப்படுத்தணும். நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுருந்துருக்கலாம், நம்ம வீட்டை சுற்றி எல்லாம் நம்ம நார்மலாக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். பட் ஆனால் அதே ஸ்கூலுக்கு அனுப்புகிற நம்ம குழந்தைகளுடைய என்வாயர்மெண்ட் எப்படி இருக்குது, ஆஃபீஸ்க்கு போகிறோமே அந்த இடங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கும். ஸ்கூல் நிர்வாகம் இதில் கொஞ்சம் டெஃபினட்டாக கவனம் செலுத்தணும். அவங்களோட ஸ்கூல் அறைகளில் அனாவசியமான தண்ணீர் தேங்க விடாமல் பார்த்துக்கணும். மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸை இந்த மாதிரி ஸ்கூல் நிர்வாகங்கள் சில முயற்சிகள் எடுக்கலாம். நம்ம நம்ம குழந்தைகளை எப்படி பாதுகாக்கலாம்? இந்த பனி டைம்களில் கொஞ்சம் ஃபுல் ஸ்லீவ்ஸ் ட்ரெஸ்ஸஸ் போடுறது ரொம்ப நல்லது. அதாவது full pant and full sleeve shirts இதெல்லாம் போடுறது. சம்டைம்ஸ் மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ட் க்ரீம்ஸை வந்து டே டைமில் பசங்களை ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுடைய துணிகள்லையோ இல்லை சில இடங்களில் தடவி அனுப்பினோம்னா கொசுக்கள் அண்டை விடாமல் ப்ரிவென்ட் பண்ணலாம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, படுக்கும்போது மட்டும்தான் நம்ம பெட்ரூமை சாத்திட்டு உள்ளே நம்ம மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸு க்ரீம்ஸ் எல்லாம் போட்டு அந்த ஆறு மணி நேரம் நம்ம கொசுக்கடியிலேருந்து தப்பிச்சிட்டோம்னா நமக்கு டெங்குலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறோம். பட் அது உண்மை கிடையாது. டே டைமில் நம்ம கொசுவை கடிக்க விடாமல் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம டெங்குலேருந்து தப்பிக்க முடியும். டெங்குங்கிறது எல்லாருக்குமே சீரியஸாக போய் முடிக்கிறது இல்லை. நூறு பேருக்கு dengue வருதுன்னா பத்து பேருக்கு தான் டெங்குவோட வீரியத்தன்மை ஜாஸ்தியாக சில காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. அதுக்காக நான் டெங்குவை ரொம்ப கேஷுவலாக எடுத்துட்டு நான் சொல்ல விரும்பல. பயப்பட வேண்டாம். dengue ஜுரம்னு எல்லாரும் பயமோ அதிர்ச்சி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. Ninety percent of the people don't require any treatment at all. நிறைய ஃப்ளூயிட்ஸ் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடுது. தட்டணுக்களை ரெகுலராக செக் பண்ணணும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் இந்த dengue வீரியம் தன்மை கொஞ்சம் சிவியராக இருக்கும். ஸோ குழந்தைகளை, ப்ரெக்னென்ட் விமன், அதுக்கப்புறம் எல்டர்லி பீப்புள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு dengue ஜுரம் இருந்ததுன்னா கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கிறது.